Hi, hello, வணக்கம் friends. Welcome to TT Kids Channel.
சிலந்தியிடம் பாடம் கற்ற அரசன். முன்னொரு காலத்தில் ஒரு அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் பலசாலியாகவும் திறமைசாலியாகவும் இருந்தான். ஆனால் அவனின் படைபலம் மிகவும் குறைவாகவே இருந்தது. அரசன் மிகவும் வீரத்துடன் போரிட்டாலும் அவன் பலவீனமான படைபலத்தால் போரில் தோல்வியடைந்தான். மாறாக எதிரியிடம் மாபெரும் படைபலம் இருந்ததினால் அவன் வெற்றி பெற்றதோடு தோல்வி அடைந்த அரசனை கொல்லுமாறும் கட்டளையிட்டான். அதனால் அரசன் காட்டிற்கு ஓடிச் சென்று அங்கு இருந்த ஒரு குகையில் ஒளிந்து கொண்டான். தோல்வி கண்ட அரசன் மிகவும் மனவருத்தம் கொண்டான். மேலும் மனச்சோர்வினால் துணிவு இழந்தான். ஒரு நாள் அரசன் சோம்பலுடன் குகையில் படுத்திருந்த வேளையில் அங்கு வாழ்ந்து வந்த ஒரு சிறிய சிலந்தியின் செயல் அவன் கவனத்தை ஈர்த்தது. அந்த சிறிய சிலந்தி அந்த குகையின் ஒரு பகுதியினுள் ஒரு வலையை பின்ன கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்தது. இவ்வாறு பின்னிய வலையோ பல முறை அறுந்து அந்த சிறிய சிலந்தி பல முறை கீழே விழுந்தது. இவ்வாறு பல முறை நடந்தது. ஆனாலும் அந்த சிலந்தி தன் முயற்சியை கைவிடாமல் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முயற்சி செய்து இறுதியில் வெற்றிகரமாக தனக்கான ஒரு வலையை பின்னி முடித்தது. அரசன் இந்த சிலந்தியின் செயலைக் கண்டு மிகவும் ஆச்சரியமடைந்தான். இந்த சிறிய சிலந்தியே பலமுறை தோல்வியடைந்தும் அது தன் தோல்வியை கைவிடாமல் இறுதியில் வெற்றியடைந்ததே, நான் ஏன் கைவிட வேண்டும் என சிந்தித்தான். நானோ அரசன், நான் மறுபடியும் முயற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணினான். மறுபடியும் தன் எதிரியுடன் போர் புரிய தீர்மானித்தான். அரசன் தான் ஒளிந்து இருந்த காட்டிற்கு வெளியே சென்று தன் நம்பிக்கையான வீரர்களை ஒன்று சேர்த்து பலம் மிகுந்த ஒரு படையை உருவாக்கினான். தன் எதிரிகளுடன் முன்பிலும் விட வீரமாக தீவிரமாக போர் புரிந்தான். தன் நம்பிக்கையுடன் போர் புரிந்து கடைசியில் போரில் வெற்றியும் பெற்றான். அதனால் தன் அரசை திரும்பவும் பெற்றான். அதன் பின்பு தனக்கு அறிவுரை போதித்த அந்த சிலந்தியை அவன் என்றுமே மறக்கவில்லை.
இதை போல் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா TT Kids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.